என்னதான் இருந்தாலும் எல்லாம் விஜய் ஆயிட முடியுமா? ஆயிர முடியுமா? உங்கள் விஜய் உங்கள் விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கூஸ்பம்ஸ் அப்படிங்கிறது எந்த லெவலில் எதிர்கட்சி சேர்ந்த நபர்கள் கேட்டாலும் கூட பார்த்தோன்னா அந்த சாங் வந்து ஒரு மிகப்பெரிய வைபாக இருக்கும். விஜய் அவர்கள் எதிர்த்த நபர்களாக இருந்தாலும் அந்த லிரிக்ஸ், மியூசிக், தளபதியோட அந்த வாய்ஸ், அந்த யூனிக்னஸ் அப்படின்னு எல்லாமே அது வந்து எல்லாருக்குமே ஒரு கூஸ்பம்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சாங். அந்த சாங் பார்த்தோன்னா மாறவே மாறாது, காலகாலத்துக்கு நின்று பேசும். அதே மாதிரி ஒரு சாங் ரெடி பண்ண நினச்சிருக்காங்க. ரிலீஸ் ஆன அன்றைக்கி அட்டர் ஃப்ளாப் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. வேற லெவலில் சம்பவம். இதுதான் பார்த்தோன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கிற முதல் தோல்வி. நீ அடுத்தடுத்து பார்த்தோன்னா அப்படியே போக போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. டிவிக்கே வேற லெவலில் சம்பவத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இவங்க இந்த நேரத்தில் பார்த்தோன்னா அண்ணன் உதயநிதி வருகிறார் அப்படின்னு காமெடி பண்ணிட்டு. சரி, ஓகே. இப்போது இந்த சாங் பார்த்தோன்னா எல்லா தொலைக்காட்சிகளையும் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தோன்னா தளபதி சும்மா வீட்டிலேருந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகிறாரு, ஒரு பழைய ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறாரு, அதுக்கும் கூட பார்த்தோன்னா இந்த சாங்கை போட்டு விட்டுறாங்க. பயங்கரமாக வைரல் ஆகுது. இனி அண்ணனோட இந்த சாங்கை பார்த்தோன்னா போடுவாங்களான்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா காமெடி ஆகி போச்சு, போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே நியூஸ் சேனல்ஸ் தான் பார்த்தோன்னா இந்த சாங்கை அதிக லெவலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இங்கே நியூஸ் சேனல்ஸில் படு ஃப்ளாப் ஆயிடுச்சு. இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, இந்த சாங் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்தோடனே நான் தேடுறேன், உதயநிதி சாங் அப்படின்னு போடுறேன், அந்த பாட்டு வரவே இல்லை. சரி, உதயநிதி டிஎம்கே சாங்னு போட்டாலும் வருமானு பார்த்தா வரல. என்ன சாங் வருதுன்னா, கெத்து படத்துலேருந்து தில்லு முள்ளு பண்ணலன்னு சாங் வருது, ஒரு கல் ஒரு கண்ணாடியிலேருந்து ஒரு சாங் வருது, இது கதிர்வேலன் காதலேருந்து பார்த்தோன்னா ஒரு சாங் வருது, ஓகே ஓகே படத்துலேருந்து ரெண்டு மூணு சாங் பார்த்தோன்னா கீழே காட்டிட்டு இருக்கு. உதயநிதி டிஎம்கே சாங்னு போட்டாலே சினிமா பாடல் தான் வருதே தவிர அவர் நேற்று ரிலீஸ் ஆன பாட்டு வரவே மாட்டேங்குது. என்னடா அது யூடியூபோட சஜஷன் பண்ண மாட்டேங்குது இந்த சாங் அப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி பார்த்தா அது வியூஸும் போகல, ஒன்றும் போகல. சும்மா பார்த்தோன்னா லைக்ஸ் கூட பார்த்தோன்னா பெரிய அளவு ஒன்றுமே ஒரு ஐநூறு லைக் வந்துருக்கிறதே பெருசாக இருக்குது. அந்த லெவல் அந்த சாங் அட்டர் ஃப்ளாப். கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்காங்க, ஃப்ளாப் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. சரி விடுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பசங்க ஃப்ளாப் பண்ணாலும் இவங்க திமுக நபர்கள் இருக்காங்களா, அவங்க எடுத்து வைரல் பண்ண வேண்டியதானா? அதுவும் இல்லை, அவங்களுக்கே சாங் பெரிய அளவில் பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன இருந்தாலும் பார்த்தோன்னா விஷுவல் பார்க்கும்போது லிரிக்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்தாலும் விஷுவலில் யார் காட்டுறாங்க அது வந்து காமெடியாக இருக்குல்ல, அதுக்கு செட் ஆகிற ஆளாக காட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். அது இல்லாமல் போயிடுச்சு.